ஒரு சலவை தொழிலாளி தன்னோட வீட்டில் ஒரு நாயும் ஒரு கழுதையும் வளர்த்தான். நாய் வந்து வீட்டை பாதுகாக்கிறதுக்கு, கழுதை வந்து பொதி சுமக்கிறதுக்கு. இதுக்கு விளக்கம் தேவையில்லை. இந்த கழுதை வந்து தினமும் தன்னோட பொதியை தூக்கி கொண்டு போயிட்டு ஆற்றுல போட்டுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நாய் வீட்டிலேயே இருக்கும் பாதுகாத்துக்கிட்டு. இந்த கழுதைக்கும் நாய்க்கும் தங்களுக்குள்ள ஒரு போட்டி. யார் இந்த வீட்டுக்காக கடுமையாக உழைக்கிறா, யார் வந்து ஓனர்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி. இந்த கழுதை சொல்லுமா, நான் இங்கே உழைக்கிறதுனால தான் உனக்கு சோறே கிடைக்குது, நான் இல்லை அப்படின்னு சொன்னால் ஓனருக்கு வருமானம் வராது அப்படின்னுச்சான். நாய் சொன்னிச்சான், நான் இந்த வீட்டை பாதுகாக்கிறதுனால தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வர்றத சாப்பிட முடியுது, இல்லாட்டினா திருடனுங்க பறிச்சுட்டு போயிடுவாங்க, நான் இருக்கிற தைரியத்தில் தான் ஓனர் இருக்கார், நான் இருக்கிற பயத்தில் தான் திருடனுங்க வர்றதில்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே போட்டி. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. இந்த சலவை தொழிலாளி நாய்க்கு சோறு வைக்கும் போதெல்லாம் தெண்டை கருமானத்துக்கு வீட்டை சுற்றிக்கிட்டே கிடக்குது. ஒரு நாள் அடித்து விரட்டி விடுறேன் பாரு, ஒரு சட்டி சோத்தை திங்கிற வைக்கிறேன்னு சொல்லி அந்த நாயை திட்டிக்கிட்டே போடுவானான். கழுதைக்கு போய் தீனி வைக்கும்போது நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி பண்பாக பரிவாக பார்த்துக்குவானான். இப்போ அந்த கழுதை சொன்னிச்சான், பார்த்தையா உன்னையே ஓனர் வந்து திட்டிக்கிட்டே இருக்காரு, நீ வந்து தெண்டை கருமாத்தத்துக்கு தான் வீட்டில் இருக்க, நீ பார்க்குற வேலையை நானே பார்த்துட்டு போகிறேன், ஏன் திருடையை வந்தால் எனக்கு கத்த தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். இப்படியா நாட்கள் கடந்து போக ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வந்து திருடன் வந்துட்டானான். இப்போ அந்த நாய் என்ன நினச்சான், தினமும் ஓனர் நம்மளை திட்டுறாரு, இவனுக்கு நம்ம ஏன் விசுவாசமாக இருக்கணும், எப்படியும் சோறு போட போகிறேன், நம்ம வாட்டுக்கு படுத்துக்குவோம், காலையில் விரட்டி விட்டால் வேறு வீட்டுக்கு போய் சோறு தின்னுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அது வாட்டுக்கு படுத்துக்கிச்சான். இப்போ அந்த கழுதை வந்து நாயை பார்க்குது, என்னடா இவன் குலைக்க மாட்டேங்கிறான், திருடன் வேறு வீட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கான், இந்த நேரம் பார்த்து நம்ம கத்தி ஓனரை காப்பாற்றினோம்னா இந்த நாயை விரட்டி விட்டுருவார், நமக்கே சாப்பாடு நிறையா போடுவார், நம்ம மேலே பாசமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கால் கால்னு கத்த ஆரம்பிச்சிச்சான். அது கத்துறதை கேட்டையுமே திருடன் ஓடி போயிட்டான். இப்போ சலவை தொழிலாளி எந்திரிச்சு வந்து பார்க்குறேன். பார்த்தா நாய் அது பாட்டுக்கு படுத்து கிடக்குது, கழுதை கால் கால்னு கத்திட்டு அப்படியே த ஓனரை வந்து பெரிய திறமையாக பார்க்குது. ஓனர் என்ன பண்ணா, ஏண்டி கழுதை நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கேன், என் நிம்மதியை கெடுக்கணும்னே கத்துறையா அப்படின்னு ஒரு தடி எடுத்து விழுறு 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 விழுன்னு வெளுத்திட்டானான்.
இதில் இருக்கிற நீதி என்னன்னா, இந்த இடத்துல நாய் குலைச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சலவை தொழிலாளி எந்திரிச்சு வந்து, ஆகா வீட்டுக்கு சேராதவங்க யாரோ ஒருத்தவங்க இந்த வழியில் வந்திருக்காங்க, அதான் நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிடுவான். கழுதை கத்துனதுனால நம்மளை தொல்லை பண்ணுறதுக்காக தான் கத்துதுன்னு சொல்லி அடி வெளுத்துட்டான். ஸோ யார் எந்த வேலையை எப்போ செய்யணுமோ அந்த வேலையை அவங்க தான் அப்போ செய்யணும். நீ செய்கிற வேலையை நான் செய்ய முடியாது, நான் செய்கிற வேலையை நீ செய்ய முடியாது. என் வேலையில் நான் ராஜானா உன் வேலையில் நீ ராஜா. உனக்கும் எனக்கும் எந்த விதத்துலேயும் சம்பந்தம் இல்லை. அப்படி தான் வாழ்க்கை வாழணும். எப்பையும் புலியை பார்த்து பூனை கோடு போட்டுக்கவே கூடாது. இதுதான் இந்த கதையோட பொன்மொழி.